எல்லாம் ஜோரா கை தட்டுங்க பார்ப்போம். அதனைத் தொடர்ந்து இ ஃபைலிங் நடைமுறை கல்வெட்டு அவர்களை ஐயா அவர்கள் திறந்து வைப்பார்கள். சார், கல்வெட்டு ஐயா அவர்கள் திறந்து வைப்பார்கள். கை தட்டுங்கப்பா.
இது வந்து இன்னொரு அட்வான்ஸ் அதே ஓப்பன் இந்த சிஸ்டம் போடுங்க. இன்னொரு இந்த சைடில் போடுங்க.
மேலே போகிற மாதிரி போட்டோ இருக்குல்ல, எனக்கு அனுப்பிச்சி விடு. மேலே போடுற மாதிரி எடுத்துங்களா? எடுத்துங்க, அனுப்பிச்சி விடுங்க. ஒன் டபுள் சிக்ஸ் கடைசி number. Seven double five double zero seven double five double zero one nine one double six.
அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு உயர் திரு என் ஆனந்த் வெங்கடேஷ் ஐயா அவர்களுக்கு இது வந்து பரிசு பொருட்கள் அல்ல, நம்முடைய அன்பு, நம்முடைய உழைப்பு, நம்முடைய ஒற்றுமை இவை அனைத்தும் கலந்து ஐயா அவர்களுக்கு நம்முடைய ஞாபகார்த்தமாகவும் நம்முடைய சங்கத்தின் ஞாபகார்த்தமாகவும் இது பரிசல்ல, எங்களுடைய அன்பு வழங்குகிறோம் என்பது சங்கத்தின் தலைவராகிய கிருஷ்ணகுமார் அவர்கள் இப்பொழுது பரிசு பொருட்களை வழங்குவார். அதனைத் தொடர்ந்து நீதிபதி ஐயா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
மாலை வணக்கம். சாரி, கொஞ்சம் வரத்துக்கு டைம் ஆயிடுச்சு. எப்பவும் போல லாஸ்ட் மினிட்ல ஏதோ சேம்பரில் வேலை பண்ணி வேலை பண்ணியே எனக்கும் டைமுக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிட்டு. எனிவே, பட்டு கிளர்க் அசோசியேஷன் வருதுன்றது வந்து எவ்வளோதான் கஷ்டமான சுச்சுவேஷனாக இருந்தாலும் வந்துடுறதுன்றது தான் எனக்கு. அதனால் குமார்கிட்ட நான் அன்றைக்கே சொன்னேன், என்னை ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் விட்டுடுப்பா, என்னென்னலாம் இனாகரேட் பண்ணு, ரொம்ப ஓவராக புகழ்ந்து தள்ளாத, நான் இதெல்லாம் எதுவுமே பண்ணல, யாரோ பணம் கொடுத்தாங்க, நீங்கள் ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க, நான் ஏதோ உத்தரவு போட்டேன், அவ்வளோதான். அது வந்து என்னுடைய ஆளுமைக்கு உள்ளே இருக்கிறதுனால போட்ட உத்தரவு. எனக்கு கிளர்க் அசோசியேஷனுடைய இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோன்றது எனக்கு இங்கே என்ன நேராக வந்து பார்த்த ஆள் நான், அதனால எனக்கு அது தெரியும். நம்மளாம் ஒன்றும் பெருசாக மேலேருந்து ஒன்றும் வந்துடல, சாதாரண தரையிலேருந்து வந்த ஆள் தான். அதனால் ஒரு கிளர்க் அசோசியேஷனுக்குள்ளே போய் ஒரு கிளர்க்கு கிட்ட போய் இப்போ கொடுத்து குமார்கிட்ட நான் பட்ட பாடு, அதனால அதனால ஒன்றும் நான் பெருசாக ஒன்றும் பண்ணதா நான் நினைக்கல. எல்லா ஃபெசிலிட்டிஸையும் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு சிஸ்டம் இருக்குது அப்படின்றத ஒண்டி நீங்கள் தைரியமாக மனசில் வச்சுக்கலாம். Thank you.
ஐயா, ஒரு சின்ன கேள்வி. ஐயா அவர்கள் ஆரம்பத்துல வரும்போது ஐயா கிட்ட ஒரு குமாஸ்தா இருந்தாங்க, அவங்கள பத்தி ஒரு சில வார்த்தைகள். ஐயா அவர்கிட்ட ஐயா அவர்கிட்ட ஒரு சின்ன கோரிக்கை. ஐயா அவர்கள் ஆரம்ப காலத்துல ஹைகோர்ட்டுக்கு வரும்போது ஒரு குமாஸ்தா கிட்ட வேலை செஞ்சாங்க. அந்த குமாஸ்தா பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
ஒரு மகேஷ் தானே ஃபஸ்ட்டு ராஜாமணி இருந்தார். நான் இருந்த வீராமூர்த்தி சார் ஆஃபீஸில் இருக்கும்போது ராஜாமணி இருந்தார். அதுக்கப்புறமா மகேஷ்னு ஒருத்தர் வந்து சேர்ந்தார். இப்போ மகேஷ் அங்கே மதுரையில் சக்கப்போடு போட்டுருக்காரு. அவரை பார்த்தா கிளர்க்கு மாதிரியே இல்லை, பாதி நேரம் அவர் வேற லெவலுக்கு போயிட்டார். பட் ரொம்ப சந்தோஷம், கண்ணுக்கு நேரம் வளர்ந்துட்டான். மதுரையில் போய் செட்டில் டவுன் ஆகணுன்றதுல வந்து பரவாயில்ல, அவனுக்கு எல்லாம் நினச்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் மகேஷுக்கு அப்புறமா குமார் குமார் வந்தார். என்னுடைய ஹோல் அட்வொகேட் லைஃப் பூராவே யாரோ ஒரு கிளர்க்கோட தான் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அந்த அந்த கிளர்க்கு இல்லாமல் நம்மளால் ஒன்றும் பெருசாக பண்ணி தர முடியாது. ஜட்ஜாக இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவங்க நம்பர் பண்ணி கேஸ் ஏற்றணும்ல, நான் எங்கே ஆர்கியூ பண்ணுறது? அதனால் ஒரு விதத்தில் நான் ஜட்ஜ் ஆனதுக்கு சில கிளர்க்குங்க இல்லாமல் காரணம்னு நான் நினைக்கிறேன். Thank you.
அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு தங்க குழந்தைகள் திட்டத்தின் அடிப்படையில் பெண் உறுப்பினர் பாரதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐயா அவர்கள் திருக்கரங்களால் தங்க நாணயம் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
விஜயகுமார் வந்திருக்காரா? அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து பௌசியா மேடம் அவர்கள் பலமுறை ஃபோன் செய்து வெள்ளி நாணயம் வந்து.